குழம்பு உப்பு பருப்பா?
ம்.
சாம்பார் வைக்கிற வெண்பூசணி ஓட்டுன்னு சொன்னேன்.
நீ தான் அவ்வளோ பெரிய பூசணி உடச்சி வேஸ்ட் ஆயிடுனே. அவ்வளோ பெருசெல்லாம் கிடையாது, இத்தனூண்டு பூசணி தான். அதையவே அரைப்பாதி போட்டுருந்துருக்கல.
அப்புறம் நான் வேஸ்ட் பண்ணாத போடுறேன்னா தான் போடுங்கன்னு சொன்னேன்.
வேண்டான்னு சொன்னோன்னே நான் வச்சுட்டேன். வெண்பூசணி போட்டு இன்னைக்கு வைக்கலாம், ரொம்ப நாள் ஆச்சு சாம்பார் வைக்கலான்னு நினச்சா நீ அதையும் கரடி சிவ பூஜையில் கரடி விழுந்த மாதிரி எடுத்து விட்டுட்ட. அப்புறம் கடைசியில் சரி செய்யறனா செய் அப்படின்னோடனே நானே வேண்டாம் அப்படின்ட்டு வச்சுட்டேன்.
வெண்பூசணி சாம்பார் செம்ம டேஸ்ட்டாக தான் இருந்தது. முதல் முறையாக திங்கிற போது அந்த குரக்கல் பாலத்தில் ஒரு நரசக்கா இருக்குமா, அப்புறம் அது பெருமாள் கோயில்கிட்ட அந்த கும்பாபிஷேகத்து விதையெல்லாம் உளுந்து எல்லாம் வெண்பூசணிக்காய் நிறைய முளைச்சிருந்ததா.
ம் ம்
அப்புறம் இந்த வெண்பூசணிக்காய் போட்டு சாம்பார் வச்சா சூப்பராக இருக்கும்பான்னு அப்படின்தே.
ம்
நான் சாப்பிட்டதே இல்லைங்கக்கா அப்படிங்கிறேன்.
ம்
சாப்பிட்பாரு, டேஸ்ட்டே வேறு லெவலாக இருக்குன்னுச்சு. உண்மையாலுமே ஆமாம், ரொம்ப சூப்பராக இருந்துச்சு.
வாங்க காட்டு. இன்னைக்கு வந்து நம்ம வீட்டில் துவரம் பருப்பு கடைஞ்சி
இருத்த தண்ணி ரசம் எனக்கு ரொம்ப பிடிக்குமாப்பா.
சூப்பரா இருக்கு போகுது இன்னைக்கு.
ஆமாங்க நண்பர்களே, இருத்த தண்ணி ரசம் எனக்கு ரொம்ப, நான் சின்ன வயசுலேருந்து இருத்த தண்ணி ரசத்தவே சாப்பிட்டு வளர்ந்துருக்கிறேன்.
அப்புறம் இங்க பாருங்க சுரைக்காய், இதுல மேராக்காய், மேராக்காய் பொரியல் கொஞ்சம். உங்க வீட்லலாம் என்ன சண்டே ஸ்பெஷல்னு சொல்லுங்க. எங்க வீட்டில் இதுதான்
நாங்கள் அப்புறம் விரதம் இருக்கிறோம்ல, நாம் கறியெல்லாம் ஆக்கக்கூடாது.
துவரம் பருப்பு ரசம் வந்து அப்புறம் ஊற்றலாம்.
இருத்த தண்ணி ரசம் சூப்பராக இருக்குது.
ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு நைட் எங்கள் வீட்டில் இதுதான் சமையல். பருப்பு, காய், சாப்பாடு, ரசம். உங்கள் வீட்டிலலாம் என்ன சமையல் அப்படிங்கிறத சொல்லுங்கள். வாங்க சூடாக சாப்பிடலாம்.
ஆனால் அந்த இருத்த தண்ணியிலேயே சத்து பூரா போயிருன்னு சொல்கிறாங்க டாக்டர். அதனால்
இருத்த தண்ணி நம்ம தான் சாப்பிட்றோம், சத்து போனால் நாம் தான் சாப்பிட்றோம்.
டாக்டர் அப்படிம்பாரு, கஞ்சி வடிச்சிட்டாலும் சாதத்தில் அரிசி சாதத்தை கஞ்சியில் சத்து போயிடும் அரிசி.
ஆனால் இந்த ரசம் வடிக்காமல் கடைஞ்சோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது பருப்பு.
ஆமாம்
ரசம் வடிக்காமல் கடைஞ்சிட்டோம்னா அப்படி சூப்பராக இருக்குது.
ஆமாம்.
வடிச்சிட்டோம்னா கொஞ்சம் டேஸ்ட் இருக்காது, ரசம் டேஸ்ட்டாக போயிடும். அதனால ரசத்தை ஊற்றி சாப்பிடுவோம்.
ஒரு ஒரு கொட்டைக்காய்ச்சோடு புளி மட்டும் போட்டுங்க, நல்லா கடைஞ்சிங்கன்னா செமையாக இருக்கும்.
அது ஏன் அப்படி இருக்குதுன்னா இதில் தான் பருப்பு வேக வச்சதுனால அப்படி இருக்குது. அதுலேயே ரசம் வடித்து வச்சுட்டேன். நான் எப்பயுமே பண்ணிடுவேன்.
ஆமாம்
ஓகே வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சூடாக சாப்பிடலாம். ஆறி போயிரு, எங்களால் சாப்பிட முடியாது, குளிர் வேறு பயங்கரமாக இருக்குது.
ஆமாங்க நண்பர்களே, எங்கள் வீட்டில் இரவு வந்து உப்பு பருப்பும் மேராக்காயும். வாங்க சாப்பிட்லாம் வாங்க. எல்லாருக்கும் இரவு வணக்கம்.
இனிய இரவு வணக்கம். Bye friends.
ம்.